ராஜதுரை அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட சட்ட பயங்கரவாதம் அவரை எதிரணியில் கொண்டே சேர்த்தது. இவர்கள் நினைத்தார்கள் அவருடைய பதவி போய்விடும் என்று. ஆனால் JR மிக தந்திரமாக அதை உள்வாங்கிக் கொண்டார். இங்கே எதிர்வரும் தேர்தலை எதிர்பார்த்திருக்கிற இந்த நேரத்திலே ஸ்ரீதரன் அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டால் அவர் தேசிய மக்கள் சக்திக்கு போவதில் எந்த தவறும் கிடையாது என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் நீங்கள் ஜனநாயக விரோத செயல் செய்கின்ற போது உங்களுக்கு எதிராக அவர் இன்னொரு வினையாற்றுவார். இது தனிமனித விருப்பு வெறுப்புகள் அங்கே இருக்கிறது. ஸ்ரீதரனுடைய பதவி அவர் NPP தேசிய மக்கள் சக்தியோடு போய் சேர்ந்தா இருந்தால் அவற்றை பதவி தொடர்ந்து தக்க வைக்கப்படும். இதே போல ஸ்ரீநேசனுக்கும் பொருந்தும். இதே போல அடுத்த தேர்தலிலும் ஸ்ரீநேசனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் தனிநபர் வாக்கு, ஒரு தனிநபர் கட்சியின் தனிநபர் வாக்கும் அவர் மீதான நம்பிக்கை கொண்ட மக்கள் கூட்டம் இருக்கிறது. அவர்கள் நிச்சயமாக வாக்களிப்பார்கள். ஆகவே இப்போது இருக்கிற தேசிய மக்கள் சக்திக்கு இவர்கள் வருவதில் பரிபூரண விருப்பம் உண்டு, பரிபூர்ண விருப்பம் உண்டு. இவர்களை இவர்கள் துரத்தினால் அவர்கள் அங்கே எடுப்பார்கள். அவர்களுடைய பதவி நிச்சயமாக பாதுகாக்கப்படும். அதற்கான எல்லா சூழல்களும் இலங்கை அரசியலில் இருக்கிறது. கடந்த காலத்தில் நாங்கள் ஒரே ஒரு உதாரணம், இந்த ராஜதுரை அவர்கள் பதவி தக்க வைக்கப்பட்டது தான். அப்ப இங்க இவர்கள் கட்சியினுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து இவர்கள் கட்சியிலிருந்து நீக்கினால் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வகை செய்யலாம் என்ற அடிப்படையில் அவர்கள் பெரும்பான்மை ஆசனங்களோடு இருப்பவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை எடுத்து இவரை ஆதரிப்பார்கள். ஆகவே இவர் அந்த கட்சியில இருக்க முடியும் தொடர்ந்து 5 வருடம்.